வாங்க தமிழர்களே, Tamil Gold World channel two point ஓருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது திடீர் அதிரடி மாற்றத்தில் காணப்படுகிறது. இந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உள்ளதா என்பதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம், எட்டு கிராம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம், நூறு கிராமின் விலை பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரமாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இந்த வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராமிற்கு மூன்று ரூபாயும் ஒரு கிலோவிற்கு மூன்றாயிரம் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றமானது வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியின் விலை ரெண்டு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரம் எண்பத்தைந்தாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ள அதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்தாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி எண்பதாம், பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாம், நூறு கிராம் பதிமூன்று லட்சத்து பதிமூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இன்று மட்டும் இந்த இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது கிராமிற்கு நாற்பத்தி நான்கு ரூபாயும் சவரனுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் என்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படும் அதே வேளையில் சவரன் விலையானது வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் என்று பார்த்தால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறும், சரிவு என்று பார்க்கும் பொழுது மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரத்தி எட்நூறு வரை அதிகபட்சமாக ஏற்றம் சரிவு என்று இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ள அதே வேளையில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் விலையானது பன்னிரெண்டாயிரத்தி நாற்பதாம், சவரன் விலை தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதாம், பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து இருபதாயிரத்தி நானூறு ரூபாயாகும், நூறு கிராமின் விலை பன்னிரெண்டு லட்சத்து நான்காயிரம் ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது நமக்கு ஒரே நாளில் கிராமிற்கு நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால் கூட எட்டு கிராமின் விலையில் ஏற்றம் என்று பார்த்தால் ரெண்டாயிரம், சரிவு என்று பார்க்கும் பொழுது மூன்றாயிரத்திலிருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு வரை ஏற்றம் சரிவு என்று இருக்கவே வாய்ப்புள்ளது. அதே போல் இந்த வாரத்தின் முடிவை உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது சரிவுடனே முடித்துள்ளது. இது வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படும் அதே வேளையில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று காணப்பட்ட அமெரிக்க பங்குச் சந்தையானது நாற்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரம் புள்ளிகளுக்கு மேலேயே காணப்படுகிறது. இது எந்த நேரத்திலும் நாற்பத்தி எட்டாயிரம் புள்ளிகளை தொடவோ அதை கடக்கவோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சூழலால் இதை சார்ந்து தங்கத்தின் விலையானது ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே காணப்படுகிறது. வருகின்ற வாரம்.